தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 208வது வேத வினாவிடை நிகழ்ச்சிகளை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினா விடை பகுதியின் தலைப்பு ஒரே முறை மட்டும் வரும் வார்த்தைகள். வேதாகமத்தில் எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் சில வார்த்தைகள் வருவதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிப்பது? வேதத்தை மொத்தமாக ஒரே நேரத்தில் புரட்டி பார்த்தால் நமக்கு தெரியாது. ஆனாலும் நான் ஒரு அதிகாரத்தை குறிப்பிடுவேன். அந்த அதிகாரத்துக்குள் தான் அந்த வார்த்தை இருக்கும். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? பெரும்பாலும் நம்ம வார்த்தைகள் அது எத்தனை முறை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மொபைல் பைபிள் நம்ம யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அல்லது லேப்டாப்பில் நீங்கள் பைபிள் வச்சுருந்தீங்கனாலும் அந்த ஆண்ட்ராய்டு பைபிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மற்றபடி இந்த வேத வினாவிடையை பொறுத்தளவில் வேதாகமத்தை புரட்டி விடையை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு அதிகாரத்தை சொல்லுவேன் இல்லையா, அந்த அதிகாரத்தை அப்படியே நீங்கள் வாசித்து கொண்டே வர வேண்டும். வரும்பொழுது உங்களுக்கு ஒரு வார்த்தை மைண்டில் கிளிக் ஆகும். ஓ, இந்த வசனம் ஒருவேளை ஒரு முறை தான் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வார்த்தையை நீங்கள் மொபைல் பைபிளில் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணலாம். சரிங்களா? இப்படி தான் விடையை கண்டுபிடிக்க போகிறோம். நான் 10 கேள்விகளை கேட்க போகிறேன், ஆனால் விடையை சொல்ல மாட்டேன். சரிங்களா? 10 கேள்விகளையும் கேட்டு முடித்த பிறகு பின் ஒவ்வொன்றாக நான் பதில் சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது நான் அதிகாரத்தை சொல்லுவேன். அந்த அதிகாரத்தை எடுத்து நீங்கள் வாசிக்க வேண்டும். வாசித்து நீங்கள் முதலாவது விடையை கண்டுபிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்பு நீங்கள் அடியேன் விடையை சொல்லும் பொழுது நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த அதிகாரத்திலே 2 வார்த்தைகள் கூட வந்திருக்கலாம். ஆனால் நான் ஒரு வார்த்தையை எடுத்திருப்பேன். சரிங்களா? ஒருவேளை 2 வார்த்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை என்ன செய்யுங்க, கமெண்ட் செஷனில் போடும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது கேள்வி சொல்லுவோமா? ஒரு முறை மட்டும் வரும் வார்த்தைகள். நெகேமியா 6ஆம் அதிகாரம். நெகேமியா 6ஆம் அதிகாரம். நெகேமியா 6ஆம் அதிகாரம். எல்லோரும் வேதத்தை திறந்து நெகேமியா 6ஆம் அதிகாரத்தை அப்படியே படித்து கொண்டு வாருங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒரு முறை மட்டும் வரும் ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் மொபைல் பைபிளில் போட்டு சர்ச் பண்ணி நீங்கள் அதை கண்டுபிடிச்சு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு முறை மட்டும் வரும் வார்த்தைகள். இப்போ சில வார்த்தைகள் வந்து அழிவு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது பலமுறை இருக்கும். எடுத்துக்காட்டு கண்டுபிடிக்கிறேன். இந்த அழிவு அப்படிங்கிற வார்த்தை அழிவில்லாத, அழிவுடைய, அழிவுக்கு அப்படி வந்தாலும் அது பொருந்தாது. சரிங்களா? அந்த வார்த்தை, அது சம்பந்தமான வார்த்தை ஒரு முறை தான் வந்திருக்கணும். ஒருவேளை அது வார்த்தைகளாக இருக்கலாம், பெயர்களாக இருக்கலாம், எதுவானாலும் சரி. முதலாவது கேள்வி நெகேமியா 6ஆம் அதிகாரம் கண்டுபிடிங்க. அடுத்ததாக ரெண்டாவது கேள்வி கலாத்தியர் 6ஆம் அதிகாரம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் அப்படியே நீங்கள் அந்த அதிகாரத்தை வாசித்து கொண்டே வாருங்கள். சரிங்களா? நான் ஒவ்வொரு கேள்வியும் நான் வேகமாக சொல்லிவிட்டு கடந்து சென்று விடுவேன். நீங்கள் ஒவ்வொரு கேள்வியும் கேட்கும் பொழுது பாஸ் பண்ணிவிட்டு அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்கள் படிங்க. உங்களுக்கு எந்த வார்த்தை தென்படுகிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம், கலாத்தியர் 6ஆம் அதிகாரம், இதுதான் ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி சொல்லட்டுமா? யோபு 3ஆம் அதிகாரம், யோபு 3ஆம் அதிகாரம், யோபு 3ஆம் அதிகாரத்தை படித்து பார்த்து ஒரு முறை மாத்திரம் வரும் ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்க போகிறீர்கள். நான்காவது மார்க்கு 7, மார்க்கு 7ஆம் அதிகாரம், ஒரு முறை மட்டும் வரும் வார்த்தைகள் இந்த மார்க்கு 7ஆம் அதிகாரத்திலே ஒன்று இருக்கிறது. அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அது பெயராகவோ வார்த்தையாகவோ எது வேண்டுமானாலும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது வெளிப்படுத்தல் 9, வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம். வேகமாக சொல்வதை போல உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம், இது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி ஆதியாகமம் 41, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம், இது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம், இது ஏழாவது கேள்வி. சரிங்களா? எட்டாவது கேள்வி 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம், இது எட்டாவது கேள்வி. ஓகே. ஒன்பதாவது கேள்வி அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம், இது ஒன்பதாவது கேள்வி. பத்தாவது கேள்வி என்னன்னா வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரம். ஓகே, இந்த அதிகாரத்தில் உள்ள எல்லா வசனங்களையும் நீங்கள் படித்து பாருங்கள். வேகமாக படிங்க. இந்த கேள்விக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டுமானால் வேகமாக கண்டுபிடிங்க. மற்றபடி உங்களுடைய பைபிள் வாசிப்பு காரியங்கள்லாம் நிதானமாக இருக்கணும். சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக தென்படுகிற வார்த்தை எது அப்படிங்கிறத பார்த்து அது எத்தனை முறை இருக்குதுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்து போயிடும். ஒரு முறை மட்டும் வரும் வார்த்தைகள். சரிங்களா? சரி, முதலாவது கேள்வி நெகேமியா 6ஆம் அதிகாரம். எல்லாரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து சாக்கு போக்கு சொல்றதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க சில பேர். அல்லது நான் எதுக்கு அங்கே போகணும், சும்மா போகிறது வேஸ்ட்டு அப்படிங்கிறது போல் சொல்வது போல் அதுக்கு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை அது?
சரி, மினக்கட்டு போவானேன். நான் மினக்கட்டு அப்படி எங்கே போகணுமா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? மினக்கட்டு போவானேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நெகேமியா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் படிக்கலாம். அது வேதாகமத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே வருகிறது. ஒருவேளை என்னுடைய கேள்வியில் ஏதாவது தப்பு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம், சரிங்களா? அதை நான் சரிப்படுத்திக் கொள்வேன். நெகேமியா 6:3 மினக்கட்டு போவானேன். ஓகே, ரெண்டாவது கேள்வி கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம். சரி, இப்போ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய குணத்துக்கு நம்முடைய குணம் ஒத்திருக்கணும் அல்லது அவரை போல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு நம்ம ஒத்திருக்கணும் அப்படின்னா பரிசுத்தம் அவரை போல வாழணும்னு வச்சுங்களேன் அப்படிங்கிற வார்த்தை வேதாகமத்தில் கலாத்தியர் 6ல் எங்கே இருக்குது? அது பார்த்தீங்கன்னா அச்சடையாளங்களை அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அச்சடையாளங்களை கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 17வது வாக்கியம். சரிங்களா? மூன்றாவது கேள்விக்கான விடை இது ஒரு வித்தியாசமான வார்த்தை. சரிங்களா? ஒரு வித்தியாசமான வார்த்தை. உங்களுக்கு பார்த்தோன்னே இந்த வார்த்தை தெரியும். ஓகே, விடை நான் சொல்கிறேன். யோபு 3:16 முதிரா பிண்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது பார்க்குறோம். முதிரா பிண்டம். சரி, அடுத்தது நான்காவது கேள்வி. இதில் ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு பேர், ஒரு ஸ்திரீயை அறிமுகப்படுத்தும் பொழுது அவளை பற்றி பேசும்பொழுது இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும், இந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, சீரோபேனிக்கியா அப்படிங்கிற ஒரு தேசத்தை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. மார்க்கு 7:26 சீரோபேனிக்கியா. சரி, ஐந்தாவது கேள்விக்கான விடையை சொல்லிவிடுகிறேன். வெளிப்படுத்தல் 9:11. இந்த வார்த்தை எல்லாரும் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வெளிப்படுத்தல் 9:11 இருக்குது. அது என்ன அப்படின்னா அபத்தோன் அப்படிங்கிற வார்த்தை. இன்னொரு வார்த்தை அதில் கொடுக்கப்பட்டிருக்குது. அபத்தோன் என்பது விடை. ஓகே, ஆறாவது கேள்விக்கான விடையை சொல்லிவிடுகிறேன். ஆதியாகமம் 41 சொல்லியிருந்தேன், அப்படிதானுங்களா? இதில் விடை என்ன? யோசேப்புக்கு எகிப்திய ராஜா ஒரு மறுபெயரை வைக்கிறான், அப்படிதானே? அந்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாப்நாத் பனேயா. சாப்நாத் பனேயா ஆதியாகமம் 41:45 இருக்குது. இது ஒரு முறை மட்டுமே வேதாகமத்தில் வருகிறது. ஓகே, ஏழாவது கேள்வி பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் இதற்கான பதில் இருக்கிறது. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் ஏழாவது கேள்வி கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆண்டவர் எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றதை பார்க்குறோம். யாருக்கு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா அந்த சுன்னத்துக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. சுன்னத்துக்காரருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 2வது வாக்கியத்தில் வருவதை நம்ம பார்க்குறோம். சுன்னத்துக்காரருக்கு இது வேதாகமத்திலே ஒரு முறை மாத்திரம் வருகிறது. ஓகே, எட்டாவது கேள்வி 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தை சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய சரீர உறுப்பு சம்பந்தமான ஒரு வார்த்தை எங்கே பார்க்க முடியும்?
நம்முடைய சரீரத்தின் உறுப்பு சம்பந்தமான ஒரு வார்த்தை. ஓகே, விடை என்னன்னா செவித்தினவுள்ளவர்களாகி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. செவித்தினவுள்ளவர்களாகி 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்தில் விடை இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, 9வது கேள்வி, ஒரு பெயர். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் சொல்லியிருந்தேன். ஒரு பெயர், என்ன பெயர் அது? பர்யேசு. பர்யேசு அப்படிங்கிற ஒரு பெயரை அங்கே பார்க்கலாம். அப்போஸ்தலர் 13:6 விடை இருக்கிறது. ஓகே, கடைசி கேள்வி, வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரம். வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது? அங்கே ஒரு வார்த்தை வருகிறதை நம்ம பார்க்குறோம். ஓகே, அர்மகெதோன். அர்மகெதோன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறது. வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரம் 16வது வாக்கியத்தில் இருப்பதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் யாராவது வேற ஏதாவது ஒரு வார்த்தை வேதாகமத்தில் ஒரு முறை மட்டும்தான் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து நீங்கள் கமெண்டில் என்ன செய்யலாம், பதிவிடலாம். அந்த கொஸ்டின் நம்பர் போடாமல் நீங்கள் கண்டுபிடிச்சி பதிவிடணும். ஏன்னு சொன்னால் நான் எப்படி யோசித்தேன் இந்த கேள்வி அப்படின்னு சொன்னால், சில நேரத்தில் நம்ம வேதத்தை படிக்கும் பொழுது தோண்டி இருக்கிற வித்தியாசமான வார்த்தைகள் அப்படிங்கிற எதெல்லாம் நம்முடைய மைண்டில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நான் இந்த கேள்வி எடுத்தேன். சரிங்களா? அதே போல் உங்களுக்கும் நீங்கள் யோசிக்கும் பொழுது சில வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக தெரிந்திருக்கலாம். அது வேதத்தில் அநேக முறை இல்லாமல் இருக்கலாம், ஒரு முறை மாத்திரமே இருக்கலாம். அப்படிப்பட்ட பதில்கள் உங்களுக்கு இருந்தால் தயவு செய்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா நம்ம அதையும் நம்ம எழுதி வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் போடுறதை நான் எழுதி வச்சுக்கொள்வேன். சரிங்களா? அந்த வித்தியாசமான வார்த்தைகளை நம்ம எழுதி கொள்ளலாம். ஓகே, இந்த நாளில் ஒரு முறை மட்டும் வரும் வார்த்தைகள் அப்படிங்கிற கேள்வி பதிலை நம்ம வேதத்திலிருந்து நம்ம படித்தோம். சரிங்களா? உங்கள் அனைவருக்கும் இது பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். சில முறை வேதத்தை படிக்கும் பொழுது நிறைய வார்த்தைகளை மனதில் பதிக்கணும், அதனுடைய அர்த்தங்களை பதிக்கணும். அதன் மூலம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் தாமே நமக்கு தந்து வழி நடத்துவாராக. கடந்த வேத வினாவிடை போட்டியில் பங்கு பெற்ற பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக பரிசு வந்து சேரும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம்.